வணக்கம், நான் Tamilanban. பிப்ரவரி 21ஆம் தேதி நடிகர் தனுஷ் இயக்கத்தில் புதுமுக நடிகர் பவிஸ் கதாநாயகனாக நடித்திருக்கும் படம், கதாநாயகனாக நடித்து வெளியாகியிருக்கும் திரைப்படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படத்தில் 2000 2K kids என்று சொல்லப்படுகிற 2000இல் பிறந்த இளைஞர்களின் வாழ்க்கை கதை, காதல் கதை ஆகியவற்றை மையமாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண காதல் கதை, வழக்கமான காதல் கதை என்று தனுஷ் அறிமுகப்படுத்துகிறார். படம் தொடங்கும் போதே அவர் அப்படி சொல்லிவிடுகிறார். அதுபோலவே இந்த படத்தின் கதாநாயகன் பவிஸ் ஒரு சமையல் கலை பயிலும் மாணவன். சமையலை விரும்பி உண்ணுகிற சாப்பாட்டு ராமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் கதாபாத்திரத்தில் நாயகி அனிகா நடித்திருக்கிறார். சமையல் செய்பவர், சமையலை விரும்பி உண்ணுபவர் இருவரும் காதலிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் எதிர்பாராத விதமாக இருவரும் பிரிய நேரிடுகிறது. அதன் பின் சில மாதங்கள் கழித்து அவருக்கு, அந்த கதாநாயகனுக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள். அப்பொழுது அவர் ஒரு பெண் பார்க்க போகும்போது அங்கு அவர் பள்ளியில் உடன் படித்த மாணவியே மணப்பெண்ணாக வந்து நிற்கிறார். அதனால் இருவரும் மிக இயல்பாக பேசி பழகி, எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்கள், நாங்கள் பேசி பழகி திருமணத்திற்கு சம்மதிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த சூழலில் அந்த கதாநாயகனுக்கு அவருடைய முன்னாள் காதலி, அதாவது அந்த சாப்பாட்டு ராமி என்று சொல்லுவோமே, அந்த முன்னாள் காதலியினுடைய திருமண அழைப்புதல் கிடைக்கிறது. திருமண அழைப்புதல் வந்தவுடன் அந்த திருமணத்திற்கு போவதா வேண்டாமா என்கிற குழப்பம் கதாநாயகனுக்கு. அப்பொழுது அவர்களுக்கு மணப்பெண்ணாக வந்திருக்கக்கூடிய பிரியா வாரியர் அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பிரியா வாரியர், நீ அந்த கல்யாணத்துக்கு போய்விட்டு தனியாக வந்தால் நாம் இருவரும் சேர்ந்து கொள்ளலாம், இல்லை என்றால் நடக்கிறபடி நடக்கட்டும் என்று அனுப்புகிறார். கதாநாயகனும் அவருடைய நண்பர், அந்த நண்பர் வேடத்தில் மலையாள நடிகர் மேத்யூ தாமஸ் நடித்திருக்கிறார். நகைச்சுவைக்காக அவரை நடிக்க வைத்திருக்கிறார்கள். அவரும் அந்த வேலையை செவ்வனே செய்திருக்கிறார். அவருடைய காட்சிகள், வசனங்கள் எல்லாம் சிரிப்பை மையப்படுத்தியே இருக்கின்றன. அதை நிறைவாக செய்திருக்கிறார் அவர். இவர்கள் இருவரும் சென்னையிலிருந்து கோவாவுக்கு செல்கிறார்கள். கோவாவில் தான் இந்த திருமணம். பெரிய நட்சத்திர விடுதியில் மிகப்பெரிய பணக்கார வீட்டு திருமணங்களில் என்னவெல்லாம் நடக்குமோ அத்தனையும் அந்த திருமணத்தில் நடக்கிறது. ஒவ்வொன்றாக காட்சிப்படுத்துகிறார்கள். அது அவ்வளவு சிறப்பாக, அதாவது ஒரு ரிச்னஸ் என்று சொல்லப்படுகிற உலகில் பணக்கார தன்மையுடன் வண்ணமயமாக அந்த திருமண நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அது காண்போரை பார்ப்பதற்கும் சிந்திக்கிறதற்கும் இனிமையான காட்சிகளாக அந்த திருமண காட்சிகள் அமைந்திருக்கின்றன. இப்போ இந்த இடத்தில் அவர் அந்த திருமணம் நல்லபடியாக நடந்ததா, கதாநாயகன் திரும்பி வந்து மணப்பெண்ணை மணந்தாரா என்ற கேள்விகளுக்கான விடைதான் இந்த படம்.
இந்த படம் ஒரு ஃபீல் குட் மூவி என்கிற பெயரோடு ஒரு நாகரிகமான ஒரு படம் என்கிற பெயரை பெற்று திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் இந்த படத்தின் விமர்சனமோ அல்லது படம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பேசுவதை தாண்டி இந்த படத்தின் மூலம் தனுஷ் என்ன செய்திருக்கிறார் என்பதை பற்றி பேசுவதற்காக தான் இந்த சந்திப்பு. பொதுவாக நடிகர்கள், இயக்குநர்கள், பல இயக்குநர்கள் இன்றைக்கு திரைப்பட நடிகர்களாக மாறி இருக்கிறார்கள். இயக்குநர்கள், புகழ்பெற்ற இயக்குநர்கள், பெயர் பெற்ற இயக்குநர்கள் கூட நடிகர்களான பிறகு திரும்பவும் படம் இயக்கப் போவது என்பது குதிரை கொம்பாகிவிட்டது. நடிகர், இப்பொழுது நடிகராக அறியப்பட்டிருக்கிற சசிகுமார் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி படமான சுப்பிரமணியபுரம் படத்தை இயக்கியவர். அதன் பிறகு 2-3 படங்கள் இயக்கினார். இப்பொழுது முழு நேர நடிகராகிவிட்டார். அவர் திரும்பவும் ஒரு படத்தை இயக்கப் போகிறார் என்ற செய்திகள்லாம் வந்தன. ஆனால் அது நடக்காமல் திரும்பவும் முழு நேரமாக நடித்து கொண்டே இருக்கிறார். அதேபோல் பழைய இயக்குநர்கள் நிறைய பேர் நடிகர்களாக மாறியவர்கள் அப்படியே நடிக்கவே, தொடர்ந்து நடிக்கவே செய்தார்கள். இயக்கத்துக்கு போகவே இல்லை. ஏனெனில் திரைப்பட இயக்கம் என்பது நிறைய கூடுதல் கடின உழைப்பை கோரக்கூடிய ஒன்று. அதுவும் மூளை உழைப்பை. எல்லா கதாபாத்திரங்களையும் வடிவமைக்க வேண்டும், அதற்கான பொருத்தமான நடிகர்களை தேர்வு செய்ய வேண்டும், தேர்வு செய்தவர்களிடம் சரியான நடிப்பை வாங்க வேண்டும், வசனங்கள், காட்சி அமைப்புகள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற மிகப்பெரிய உழைப்பை கோரக்கூடிய ஒன்று நடிப்பு. அதனோடு ஒப்பிடும்போது நடிப்பு என்பது எளிது. இயக்கத்தோடு ஒப்பிடும்போது நடிப்பு என்பது எளிது. அதை இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை சிறப்பாக செய்து காட்டினால் போதும். சில நடிகர்கள் கூடுதலாக அந்த கதாபாத்திரத்திற்கு தங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதற்காக சில விஷயங்களை கூட சேர்த்து செய்வார்கள். அது அவர்களுடைய தனித்தன்மை. இப்படி பார்த்தால் காலையில் போனால் இயக்குனர் சொல்வதை செய்யலாம், மாலையில் வீட்டுக்கு வந்து விடலாம். அவருக்கு மறுபடியும் அது தொடர்பாக சிந்திக்கவோ செயல்படுத்தவோ ஒன்றும் பெரிய தேவை இருக்காது. ஆனால் இயக்குனர் அப்படி அல்ல. படப்பிடிப்பு முடிந்ததும் அடுத்த நாள் படப்பிடிப்புக்கு தேவையானவற்றை தேர்வு செய்தாக வேண்டும். இடங்களிலிருந்து, வசனங்களிலிருந்து, காட்சி அமைப்புகளிலிருந்து பல விஷயங்கள், அதாவது இயக்குனர் உழைப்பு என்றது கடினமானது. இப்படிப்பட்ட விஷயத்தை பொதுவாக இயக்குநர்களே நடிக்க வந்துவிட்ட பிறகு திரும்பவும் இயக்குவதற்கு போக மாட்டார்கள், போகவில்லை என்கிற சூழலில் நடிகராக மிக புகழ் பெற்று உச்சத்தில் இருக்கும்போது இயக்குநராக அவதாரம் எடுத்தார் நடிகர் தனுஷ். அவர் முதலில் இயக்கப்படும் பவர் பாண்டி. அந்த படத்தில் ராஜ்கிரண், ரேவதி உள்ளிட்ட ஒரு அனுபவமிக்க நடிகர்களை நடிக்க வைத்து இயக்குநராக அவர் வெற்றி பெற்றார். இரண்டாவது படம் ராயன். அந்த படத்தில் அவரே கதாநாயகனாக நடித்து அதுவும் வெற்றி படமாக மாற்றி காட்டினார். இப்பொழுது இந்த படத்தில் ஒரு புதுமுக நடிகரை, புதுமுக நாயகனை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி கூடவே சில மலையாள நடிகர்கள், சில ரம்யா ரங்கநாதன் போன்ற புதுமுக பெண்கள் ஆகியோரையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த படம் அவருடைய இயக்கத்தின் திறமைக்கு முழுமையான வெளிப்பாடு என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா இந்த படத்தில் நடிக்கிறவங்க எல்லாமே, நடித்தவங்க எல்லாம் புதுமுகங்கள், வளரும் நடிகர்கள், தமிழுக்கு புதியவர்கள் என்ற அடிப்படையில் இருப்பவர்கள் தான். இவர் இயக்கிய முந்தைய 2 படங்களில் அனுபவ நடிகர்கள் ஆன எல்லா நடித்தவர்கள் அத்தனை பேரும் அனுபவசாலிகள். அது இவருக்கும் சேர்ந்து கை கொடுத்தது என்று சொல்லலாம். ஆனால் இந்த படத்தின் முழு இயக்கம், இந்த படத்தின் வெற்றி, இந்த படத்தின் வரவேற்புக்கு முழுமையான தகுதியுடையவராக இயக்குனராக தனுஷ் இருக்கிறார். இதிலும் குறிப்பாக ஒரு புதுமுக நாயகனை அவர் அறிமுகப்படுத்தியிருப்பது தமிழ் திரையுலகுக்கு ஒரு நாயகனை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். அந்த நாயகன் வெற்றிகரமான, அதாவது இந்த வேடத்தை திறம்பட செய்து எல்லோரும் ரசிக்கும்படியாக சில காட்சிகளில் சில முன்னேற்றம் தேவைப்படுகிறது என்றாலும் ஒரு கதாநாயகன், இவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல் என்று சொல்லப்படுகிற ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு தகுதியானவர் என்கிற பெயரை பெற்று வரவேற்பை பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருவரை திரையுலகுக்கு இந்த படம் மூலம் தனுஷ் கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த கதாநாயகன் தனுஷ் அவர்களின் அக்கா மகன், சொந்த சகோதரி மகனைத்தான் அவர் கதாநாயகன் ஆக்கியிருக்கிறார். இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கிறது? தனுஷ் சினிமாவுக்கு ஒரு ஹீரோ கொடுத்து விட்டார் என்று எப்படி சொல்ல முடியும் என்றெல்லாம் என்று கூட கேள்விகள் வரலாம். ஆனால் அதான் ஏற்கனவே ஒரு புகழ்பெற்ற வாசகம் இங்கு உண்டு. மீன் தன்னுடைய சுயநலத்துக்காக அழுக்கை உண்டாலும் அது தடாகத்தையும் குளத்தையும் சுத்தம் செய்வதற்கு பயன்படுகிறது, நமக்கு சுத்தமான குடிநீரை தருகிறது என்கிற வாசகம் உண்டு. அதுபோல தன்னுடைய சகோதரி மகனை கதாநாயகனாக ஆக்க வேண்டும் என்று நினைத்து அவர் இந்த படத்தை எடுத்து வெற்றி படம் ஆக்கியிருந்தாலும் இதன் மூலம் தமிழ் திரையுலகுக்கு ஒரு கதாநாயகன் கிடைத்திருக்கிறார். ஏற்கனவே இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்களும் இயக்குனர் செல்வராகவன் அவர்களும் தன்னுடைய மகனையும் தன்னுடைய சகோதரனையும் கதாநாயகன் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தனுஷை வைத்து படங்கள் எடுத்தார்கள். அப்படி அவர்கள் எடுத்ததன் விளைவு இன்று ஒரு உச்ச நடிகராக, நட்சத்திர அந்தஸ்துடைய நடிகராக, தமிழ், தெலுங்கு, இந்தி மட்டுமின்றி ஆங்கில படங்களிலும் நடிக்கக்கூடிய நடிகராக இருந்து கொண்டிருக்கிறார் தனுஷ். இதன் மூலம் தமிழ் திரையுலகத்துக்கும் மற்ற திரையுலகங்களுக்கும் ஏராளமான தயாரிப்பாளர்களிலிருந்து, இயக்குநர்களிலிருந்து, மற்ற நடிகர்களிலிருந்து வேலைவாய்ப்புகள் எவ்வளவோ, ஒரு கதாநாயக நடிகரை சுற்றி எவ்வளவோ அம்சங்கள் இருக்கின்றன. அத்தனை பலன்களும் தமிழ் திரையுலகத்துக்கு தனுஷ் மூலம் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுபோலத்தான் இப்பொழுது தனுஷ் உருவாக்கியிருக்கிற அந்த பவிஸ், அவர் வெற்றிகரமான கதாநாயகனாக வலம் வரும்போது நிறைய நிறைய பேருக்கு நிறைய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தலாம், நிறைய தயாரிப்பாளர்களை உருவாக்கலாம், கதாநாயகிகளை உருவாக்கலாம் என்கிற எல்லா அம்சங்களும் அதில் அடங்கி இருக்கின்றது.
இந்த பவிஸ் கதாநாயகனாக அறிமுகமாயிருக்கிற பவிஸ் தனுஷுடைய அக்கா மகன் என்பதால் கிட்டத்தட்ட தனுஷ் போலவே இருக்கிறார். தனுஷ் அவருடைய 17வது வயதில் துள்ளுவதோ இளமை படத்தில் நடித்த போது நான் அவரை சந்தித்து உரையாடி இருக்கிறேன். அப்பொழுது அவர் பேசிய விஷயங்கள், அவர் திரைப்படம் குறித்து, திரையுலகம் குறித்து அவர் கொண்டிருந்த கருத்துக்கள் எல்லாம் மிகவும் நகைச்சுவையானவை. அப்பொழுது அந்த வயது அரியா வயதில் அவர் அப்படி இருந்தார். ஆனால் இன்றைக்கு அவர் மிக தேர்ந்த நடிகராக மட்டுமல்லாமல் சிறந்த இயக்குநராகவும் மாறியிருக்கிறார். நடிகராக வெற்றி பெற்ற பின்பும் தயாரிப்பு நிறுவனம், சொந்த தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி அதில் ஏற்கனவே இன்றைக்கு உச்ச நடிகர்களில் ஒருவராக இருக்கிற சிவகார்த்திகேயனை அறிமுகப்படுத்திய பெருமையும் அவருக்கு உண்டு. அவர் கதாநாயகனாக நடித்த 3 படத்தில் நகைச்சுவை வேடத்தில் சிவகார்த்திகேயனை நடிக்க வைத்தார். அதற்கடுத்து சிவகார்த்திகேயன் சில படங்களில் கதாநாயகனாக நடிக்கிறார் என்கிற நிலையில் தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் எதிர்நீச்சல் படத்தில் அவரை கதாநாயகன் ஆக்கியதால் அவருக்கு ஒரு பெரிய வலிமை சேர்ந்தது. ஒரு சிவகார்த்திகேயனும் ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான், இவர் கதாநாயகனாக வெற்றி பெறக்கூடியவர், தொடர்ந்து செயல்படக்கூடியவர் என்கிற நம்பிக்கையை திரையுலகத்துக்கு அளிப்பதற்கு தனுஷ் அவர் ஒரு புகழ்பெற்ற கதாநாயகனாக இருந்த போதும் அவருடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயனுக்கு வாய்ப்பு கொடுத்தார் என்பது அந்த நேரத்தில் முக்கியமாக பேசப்பட்ட விஷயம், நடந்த விஷயம். அது படிப்படியாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திய சிவகார்த்திகேயன் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறார். இப்படி தனுஷ் அவர்களால் ஏற்கனவே சிவகார்த்திகேயன் போன்றோர் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். அவருடைய தயாரிப்பு நிறுவனத்தில் சிலர் நிறைய பேர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு புதிய கதாநாயகனையும் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த ஒரு புதுமுக நடிகரை வைத்தும் என்னால் வெற்றி படம் கொடுக்க முடியும் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். இந்த படத்தில் வழக்கமான காதல் கதை என்று அவர் சொல்லிக்கொண்டு இந்த படத்தை நமக்கு காட்டினாலும் படத்தின் இறுதியில் இடம்பெறுகிற காட்சிகள் இரண்டாம் பாகத்துக்கான முன்னோட்டமாக அமைந்திருக்கின்றன. அது மிக சுவாரஸ்யமாகவும் அமைந்திருக்கின்றது. அடுத்த பாகத்தில் என்ன நடக்கும், இந்த இளைஞர்களுடைய மனநிலை எப்படியெல்லாம் மாறும், எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்பதை எதிர்நோக்கக்கூடிய ஒரு முடிவை வைத்து தான் ஒரு தேர்ந்த இயக்குனர் என்பதையும் நிறுவியிருக்கிறார். பொதுவாக நாட்டில் ஒரு சொல்லப்படும் சொலவடை என்னவென்றால், நாடு என்ன செய்தது உனக்கு என்று கேட்காதே, நாட்டுக்கு நீ என்ன செய்தாய் என்று சிந்தி என்பார்கள். அதுபோல் இந்த தமிழ் திரையுலகம், தமிழ் சினிமா தனுஷுக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறது. ஒரு சாதாரண பிரபு என்கிற இளைஞனை ஒரு மிகப்பெரிய நட்சத்திர நடிகராக மாற்றி தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களின் மகளை மணந்து இன்னும் பல்வேறு உயரங்கள் பல விஷயங்களை தொடுவதற்கு இந்த தமிழ் திரையுலகம் உயரங்களை தமிழ் திரையுலகம் அவருக்கு கொடுத்திருக்கிறது. பதிலுக்கு அவர் ஏற்கனவே சிவகார்த்திகேயன் போன்றோரை கொடுத்த போது கொடுத்திருக்கிறார். இப்பொழுது ஒரு பிரபு என்கிற பவிஸ், இந்த படத்தில் கதாநாயகனுடைய பெயர் பிரபு, அவருடைய நிஜ பெயர் பவிஸ், அவரை தமிழ் திரையுலகுக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ இதுதான் நாம் சொல்லி பாராட்ட வேண்டிய விஷயம். தான் ஒரு நடிகராக அறிமுகமாகி புகழ்பெற்ற நடிகராகி ஒரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி படங்கள் தயாரித்து இயக்குனராகவும் மாறி படங்கள் இயக்கி அந்த வெறும் புகழ்பெற்ற நடிகர்களை, அனுபவ நடிகர்களை வைத்து மட்டும் இயக்குனராக வெற்றி பெறாமல் அடுத்த கட்டத்துக்கு போய் ஒரு புதுமுக நடிகர்களை வைத்தும் வெற்றி பெற முடியும் என்று காட்டியதோடு அதன் மூலம் தமிழ் திரையுலகுக்கு ஒரு கதாநாயகனை கொடுத்திருப்பது மேலும் பல வேலை வாய்ப்புகளையும் பல விஷயங்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பாக அமையும் என்கிற சிந்தனையோடு அவர் இதை செய்திருக்கிறார் என்பதால் அவரை நிச்சயம் பாராட்டியாக வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.